வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா, வாயால் வந்து பேசுறதை விட செயலால் செய்து காமிப்பாங்க. ஸோ அந்த ரீதியில் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் ரவீனாக்கு கொடுத்த தரமான பதிலடி. ஸோ அது என்ன அப்படி என்பதை வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்களுக்கு கிடைச்ச ராஜ மரியாதை. ஸோ இதுதான் ரியாலிட்டி, சரிங்களா? ஸோ இன்று பிரதீப் அண்ணா அவர்களுக்கு மாணவர்கள் நாளைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மாணவர்கள் பிரதீப் அண்ணா அவர்களை கௌரவித்த விதம். ஸோ இதுவே வந்து இந்த புள்ளி கேங்குக்கும் நவம்பர் 4ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு அதிகாலை கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின ஒரு பொய்யான ஒரு விடயத்துக்கும் நாளைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மாணவர் சமுதாயம் மக்களோட படை வந்து கொடுத்த ஒரு தரமான ஒரு பதிலடி. அந்த ஃபேக்னஸை வந்து கிழித்தெறிஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முடிஞ்சா பல பேருக்கு இதை பற்றி ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் பொதுவாக பிக் பாஸ் அப்படின்றது 5 வயது குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா ஆரி அர்ஜுனன் அவர்கள், ராஜு ஜெயமோகன் அவர்கள், அசீம் அவர்கள், ஸோ ஓவியா அவர்கள், பிரதீப் அண்ணா அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், இப்படி இந்த பிக் பாஸ்ல அவங்களுடைய முத்திரையை வந்து குறித்த நபர்கள். ஸோ அவங்க வீட்டுக்குள்ள இருக்க இருக்க அவங்களுடைய நல்ல பண்புகளை மக்கள் வந்து எடுத்துக்கொள்வார்கள், ஒரு படிப்பினை அப்படின்றதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களோட அந்த நல்ல சிறப்பியல்புகள் நிறைய இருக்கு, திறமைகள் நிறைய இருக்கு. பல குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் அதை கற்றுக்கிட்டார்கள். நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவங்க எப்பயுமே வாயால் பேச மாட்டாங்க, சரிங்களா? செயலால் காமிப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவீனா அவர்களுடைய இன்டர்வியூ ஃபேக்னஸ்ஸான ஒரு போலித்தனமான ஒரு உருட்டல் பிரட்டல் நிறைந்த ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு 2 நாட்களுக்கு முதல் என்ன வந்துச்சு, சரிங்களா? அந்த காமெண்ட் செக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னாலே மக்கள் வந்து கழுவி ஊற்றிருப்பார்கள், 90% கழுவி ஊற்றிருக்கார்கள், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து அர்ச்சனா மேம் அவர்களோட பேரை ஒருக்க கூட சொல்லலை. ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட் யார் அப்படின்னா ஜோவிகா, நல்லவர்கள் யார் அப்படின்னா சரவண விக்ரம், அக்ஷயா, பிடித்த நபர்கள் யார் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிஷனு. ஸோ மக்கள் கழுவி ஊத்துனதுகள், ஓட்டே வராமல் வெளியில போனதுகள், இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, அதுல தான் பெருமையாக சொல்லிச்சு. ஆனால் 19 கோடி ஓட் பெற்று சவுத் பிக் பாஸ்ல சரித்திரம் படைத்த, இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல for the first time wild card என்ட்ரியா வந்து டைட்டில் அடித்து தமிழ் பிக் பாஸுக்கும் தமிழர்களுக்கும் பெருமையை சேர்த்த அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி. சரி, அந்த அவங்களுடைய சாதனைகளை விடுங்க. இப்போ ரவீனாக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் எந்த துரோகமுமே பண்ணலை. பட் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாங்கள் பிக் பாஸ்லேயே நிறைய நல்ல விடயங்கள் பண்ணியிருப்பாங்க, ரவீனாக்கும் சரி மணிக்கும் சரி. ஆனால் இந்த ரவீனா வந்து அதை புரிஞ்சிக்க இது இல்லையா, இல்லை அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைக்கிற மரியாதை மக்களோட சப்போர்ட் அதை பார்த்து வைத்தறிச்சலான்னு தெரியல. ஸோ அர்ச்சனா மேமோட பேரை சொன்னாலே அதாவது அர்ச்சனாவை இக்னோர் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் அர்ச்சனா அவர்களை அவமானப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கேவலமான எண்ணத்தோட கொடுக்கப்பட்ட இன்டர்வியூ தான் ரவீனாவோட இன்டர்வியூ 2 நாட்களுக்கு முதல். அப்போ அதுக்கு கமெண்ட் செக்ஷனுக்குள்ளேயே நல்ல மக்கள் இருப்பாங்கல்ல, பல மக்கள் கழுவி ஊத்திட்டார்கள். சரிங்களா? ஸோ இதற்கு வந்து காலமே செயலால ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரீம் கிரஷ் 2024 அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அதில் இந்த ரவீனாவும் இருக்குப்பா. அது இன்னைக்கு தான் பல பேருக்கு தெரியும். சரியா? சரி, அந்த கதை என்ன அப்படின்னா, தலைவி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மோர் தேன் 2 lakhs vote. சரிங்களா? 2 லட்சத்துக்கு மேலே அர்ச்சனா மேம் அவர்களுக்கு. சரி, இந்த ரவீனாக்கு எவ்வளோன்னு பார்த்தா 17,000 18,000. கடவுளே. ஸோ இதுவே வந்து போகிற இடமெல்லாம் ரவீனாக்கும் சரி, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ஸோ இப்படியான சரவண விக்ரம், அக்ஷயா, இப்படியான புள்ளி கேங்குக்கும் சரி, மக்கள் கொடுக்கிற பதிலடியை பார்க்கக்குள்ள சத்தியமா கடவுள் இருக்காரு, மக்கள் இருக்காங்கன்ற நம்பிக்கை வருது. அதே நேரத்தில் அர்ச்சனா மேம் அவர்கள் எங்க போனாலும் அவங்களுடைய அந்த ஒரு குணம் இருக்கு பாருங்க, எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு. அர்ச்சனா மேம் அவர்களுக்கு 2 லட்சம் ஓட்டுங்க, மோர் தேன் 2 lakhs. ஆனா கீழே இருக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு 95,000 90,000 ஓட்டு கூட வரையில. ஸோ அப்போ அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் அவங்களுக்கு கீழே ரெண்டாவது மூணாவதுல இருக்கிறவங்களுக்கு இடையிலே 1.5 லட்சம் 1 லட்சம் ஓட்டு வந்து டிஃப்ரெண்ட். சரிங்களா? அப்போ எங்கே இருக்காங்க தலைவின்னு பாருங்க, வேற மாதிரி 19 கோடி ஓட்டுனா சும்மாவா? வெறித்தனம் இல்லை. ஸோ இது தலைவி அவர்கள் பற்றி அப்டேட். அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள். கண்டிப்பா வாழ்க்கையில பிரதீப் அண்ணா அவர்களுக்கு நடந்த ஒரு துரோகத்தை போல இனிமேல் யாருக்குமே, அது பிரதீபா இருக்கட்டும், முஸ்தபாவா இருக்கட்டும், வேலனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஸோ யாருக்குமே அப்படி ஒரு துரோகம் வந்து நடக்கக்கூடாது. அதில் கொடூரத்தின் கொடூரம் என்னன்னா, கோடிக்கணக்கான கண்கள், கோடிக்கணக்கான வாய்கள், கோடிக்கணக்கான காதுகள், இவ்வளவும் சாட்சியா இருந்து பிரதீப் நல்லவர், உத்தமர், அவர் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு இருந்தோம். பட் கமல்ஹாசனோட ஃபேவரிசம், மாயாவுக்கு அவர் சப்போர்ட் பண்ண விதம் இருக்கு பாருங்க. ரெண்டாவது வீக்கு ஓட்டே வராம வெளியில போக வேண்டிய மாயா, அதுக்கப்புறம் அந்த அம்மா 5 தடவை என்ன நோமினேஷன் வந்தது, 5 தடவையும் கடைசி தான். அதுக்கப்புறம் பூர்ணிமா 4வது வீக் வெளியில போக வேண்டியது. கேமை பற்றி எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஒண்ணுமே பண்ணல. அடுத்தது இந்த நிக்ஷன் அப்படின்றது ஒரு பிக் பாஸ் ஷோக்குள்ள ஒருத்தன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு 100% ஒரு உதாரணம் இந்த நிக்ஷன் அப்படின்ற ஒரு ஆள். பெத்த தகப்பனே பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு இது பொண்ணுங்க, அந்த ஆயுசு அப்படின்ற ஒரு பொண்ணு, அப்புறம் வினுஷா அப்படின்ற ஒரு பொண்ணு அக்கா அக்கான்னு சொல்லி, அப்புறம் அக்ஷய் அப்படின்றவங்க, அந்த பொண்ணுங்களுக்கு மரியாதையே கொடுக்க தெரியாத ஒரு ஆள் இந்த நிக்ஷன் அப்படின்ற ஒரு ஆள். ஸோ இப்படியே 5வது வீக்கு, 4வது வீக்கு, 2வது வீக்கு வெளியில போக வேண்டிய நபர்கள் உள்ளே இருந்து இந்த சீசன் 7 கெடுத்துட்டார்கள். அதற்கு பதிலாக மக்கள் ஒரு டைட்டில் வின்னர், ஒரு ரன்னர், கண்டிப்பா டாப் 2க்குள்ள வர வேண்டிய நபர் தான் பிரதீப் அவர்கள். ஸோ அவரை வந்து கமல்ஹாசன் புள்ளி கேங்கோட சேர்ந்து மாயாவுக்கு ஒரு சேவை செய்வது போல் பிரதீப் அவர்களுக்கு செய்த அநியாயம் வாழ்க்கையில எந்த ஜென்மத்திலையுமே மக்கள் வந்து மறக்க மாட்டார்கள். சரிங்களா? அந்த பாவம் வந்து சும்மா விடாது. சரியா? இருக்காரு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த புள்ளி கேங்கு மக்கள் கொடுக்குற மரியாதையை நம்ம பார்த்துருக்கோம். கழுவி ஊத்துறாங்க, மதிக்கிறாங்கல்ல. சினிமாலையும் இவங்களுக்கு போக இருந்த வாய்ப்புகளும் போகல. அந்த மாயாவோட 5 படம் இப்போ 3 ஆச்சு. சரிங்களா? போகிற இடமெல்லாம் அடிதான். பட் பிரதீப் அண்ணா அவர்கள் எப்படி இந்த பிரதீப் அவர்களையும் சரி அர்ச்சனா அவர்களையும் சரி மக்கள் தூக்கி கொண்டாடுறாங்க. இன்று வந்து தலைவர் பிரதீப் அண்ணா அவர்கள் அவர் வந்து மாணவர் ஒரு காலேஜுக்கு போயிருக்காங்க. அங்க மாணவர்கள் பிரதீப் அண்ணாவை வரவேற்ற விதம் இருக்கு பாருங்க. சுத்தி வர மாணவர்கள் இங்கால பக்கம் இங்கால பக்கம்னு எல்லா திசையும் மாணவர்கள் அவரை வந்து அந்த சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது. அவருக்கு கிடைத்த கைதட்டல்கள், பிரதீப் பிரதீப் அப்படின்னு ஒலித்த அந்த ஓசை, குத்து விளக்கேற்றினார் அந்த ஃபங்க்ஷன்ல. பிரதீப்பை புகழ்ந்து பல மாணவர்களும் அங்க இருந்த பல படித்தவர்களும் வந்து பிரதீப் அவர்களை பாராட்டின விதம். ஸோ நாளைய தலைமுறை அப்படின்னு இருக்கின்ற அந்த மாணவர் சமுதாயம் பிரதீப்பை எப்படி கொண்டாடுது. அப்போ கமல்ஹாசன் பண்ணது எவ்வளோ மிகப்பெரிய தவறு அப்படி என்பதை இந்த காலம் வந்து உணர்த்தியிருக்கு அப்படி என்பதை பாருங்க. இதுதான் மக்களே உண்மைக்கு இருக்கிற பவர். நீங்கெல்லாம் உண்மையெல்லாம் மறைக்க முடியாதுமா, சரியா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். ஸோ இதுதான் பிரதீப் அவர்களுடைய உண்மைக்கு, நேர்மைக்கு, கமல்ஹாசனோட பித்தலாட்டமான ஒரு நாடகத்துக்கு, இந்த புள்ளி கேங்கோட கேவலமான செயலுக்கு வெளியில ரியாலிட்டி ஒன்று இருக்கு. 100 நாளுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை. பிக் பாஸ் வந்து வாழ்க்கை இல்லை, அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை. பிக் பாஸ்ல 100 நாள்ல நம்ம என்னத்தை பண்றோமோ அதை வச்சுதான் நமக்குடைய வாழ்க்கை வந்து தீர்மானிக்கப்படும், எழுதப்படும், மக்களாலும் கடவுளாலும். ஆஃப்டர் பிக் பாஸ் தான் ரியல் லைஃப் இருக்கு. அந்த ரியல் லைஃப்ல சக்சஸ் பண்ணது இந்த சீசன் 7க்கு வந்து அது ரெண்டு பேர், ஒன்று அர்ச்சனா மேம் அவர்கள், இன்னொன்று பிரதீப் அண்ணா அவர்கள். அதை இந்த காலமே காமித்துக் கொண்டிருக்கு. மக்கள் மத்தியில் அவங்களுக்கு கிடைக்கின்ற வரவேற்புகளும் சினிமாவில் அவங்களுக்கு கிடைக்கிற வரவேற்புகளும், சரிங்களா? அதே நேரத்தில் கேவலமான செயல்கள் பண்ண இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, அக்ஷயா, இந்த சரவண விக்ரம் அப்படியான நபர்களுக்கு வந்து போற இடமெல்லாம் கழுவி ஊத்துறாங்க. ஒரு போட்டோவை பார்த்தா அதுக்கு கீழே வந்து அந்த கமெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ தாய்மார்கள் இப்படியான ஒரு நபர்களை வந்து எங்களோட பிள்ளைகளோட கண்ணிலே காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரியான கமெண்ட் எல்லாம் இருக்கு. முக்கியமாக இந்த மாயா பூர்ணிமா எல்லாம் ஷோவில் வந்தாலே, டிவியில் வந்தாலே, மாயா பூர்ணிமா நிக்ஷன் எல்லாம் டிவியில் வரைக்குள்ளேயே தாய்மார்கள் குழந்தைகளை கொண்டு போய் ரூம்குள்ளே வச்சு பூட்டிடுவாங்க, டிவி ஆஃப் பண்ணிடுவாங்க, சேனலை மாற்றிடுவாங்க. அப்படி இருக்குது மக்கள் மத்தியில் ரெஸ்பான்ஸ் புள்ளிங்க எங்களுக்கு. அதே நேரத்தில் கமல்ஹாசன் ரெட் கார்டு கொடுத்து உமனுக்கு இவர் சேஃப்டி இல்லைன்னு சொல்லி மாயாக்கு ஃபேவரட்டாக அவர் நடத்தின ஒரு ஈகோ நாடகம், அதற்கு மக்கள் கொடுக்கிற கமல்ஹாசனுக்கு கொடுக்கிற பதிலடி என்ன, பிரதீப் அண்ணாவை மக்கள் கொண்டாடுற விதம், சரிங்களா? இதுதான் உண்மையோட பவர். ஸோ நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். கெட்டவங்க ஆடுவாங்க, ஆனால் காணாமல் போயிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இன்னொன்று, ட்ரீம் கிரஷ் 2024 கூகுள் அடிங்க வரும். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தொடர்ந்து ஓட்ட போடுங்க. 1 வீக்குக்கு இந்த ஓட்டிங் நடக்கும் மக்களே, சரிங்களா? நன்றி.